தமிழ்நாட்டில் வேகம் எடுக்கும் டெங்கு காய்ச்சல். ஸோ டெங்கு காய்ச்சல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இப்போ அதிக அளவில் பரவிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 150க்கும் மேற்பட்டோர் பார்த்தீங்கன்னா இந்த ஓரிரு நாட்களில் வந்து மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த டெங்கு காய்ச்சல் வந்து எதனால பரவுது, அதை தடுக்கக்கூடிய அனைத்து வழிமுறையில தான் நாம இந்த பதிவில் பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. டெங்கு கொசு பரவ விடாம தடுக்கிற முறைகளை நாம பார்க்கலாம். சமீப காலம் வந்து பார்த்தீங்கன்னா பருவமழை காரணமாக நம்ம அண்டை மாநிலமான கேரளாலும் சரி, கர்நாடகாலும் சரி, தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்திலையும் பரவலாக வந்து மழை இருக்கு. இப்போ நம்ம வட தமிழகத்திலையும் பார்த்தீங்கன்னா பரவலாக அங்கங்கே விட்டு விட்டு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்படி வந்து இது போல மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே கொசுக்கள் உற்பத்தி அதிகமாயிடும். ஸோ இது மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டெங்கு கொசு வந்து அதிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை உண்டு பண்ணும். இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவிலும் சரி கர்நாடகாவிலும் அதிகப்படியான டெங்கு கொசு பாதிப்பு வந்து அதிகப்படியாக இருக்குது. இதனால அதிக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைரஸ் காய்ச்சலால பாதிக்கப்பட்டிருக்காங்க, மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவும் சரி கேரளாவிலும் சரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5க்கும் மேற்பட்டவர்கள் நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெங்கு கொசு பாதிப்பால் அந்த டெங்கு ஃபீவராலேயே பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காங்க. இப்படியான தகவல் தான் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதனால இதுக்கு அடுத்தபடியா இந்த இரண்டு மாநிலங்களும், அதாவது கேரளாவிலும் சரி கர்நாடகாவிலும் ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக மாநிலமான ஓசூர், இது மாதிரி கிருஷ்ணகிரி, இது மாதிரி அது சுற்றி உள்ள பகுதிகள் பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெங்கு கொசு பாதிப்பு அதிக அளவில் இருக்கு அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறை வெளியிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதுமா பரவலாக பார்த்தீங்கன்னா டெங்கு கொசு வந்து அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு அப்படின்றத சுகாதாரத்துறை தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதனால கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 150க்கும் மேற்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க, மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு தேவையான சிகிச்சை வந்து அளிக்கப்பட்டிருக்குன்னு சுகாதாரத்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ நாம வந்து நம்ம வீட்டில் வந்து நாம எது மாதிரியா இருந்தா டெங்கு கொசு நம்ம வீட்டை சுற்றி வராது, டெங்கு கொசு வராமல் இருக்க நாம என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத முதலாவது பார்க்கலாம். ஸோ நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை காலங்களில் கண்டிப்பாக வந்து விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டு இருக்கு. இதனால வந்து நம்ம வீட்டு மொட்டை மாடியில டெரஸ் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்களை வந்து நாம வேஸ்ட் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டிருப்போம். அந்த பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணியில வந்து இந்த நல்ல தண்ணி வந்து சேமிப்பாகும். இந்த சேமிப்பாகக்கூடிய இந்த தண்ணியில தான் டெங்கு கொசுவானது உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா வந்து நம்ம வீட்டை முதல்ல டெரஸ்லையும் டெரஸ்ல இருக்கக்கூடிய வாட்டர் டேங்கை வந்து நம்ம திறந்து வைக்காம அது மூடி திறந்து போயிருக்கலாம் காற்றடிச்சதால. ஸோ விழுந்தும் போயிருக்கலாம், பராமரிப்பு இல்லாமல் அது வந்து பாழாயிருக்கலாம். ஸோ அதனால போய் அதை கொஞ்சம் கவனத்தோட பார்த்து டேங்கை சுத்தம் பண்றது மட்டும் இல்லாம டேங்கை வந்து இருக்கக்கூடிய மூடியை வந்து சரியானதா இருக்கா அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இதுக்கு அடுத்தபடியா மொட்டை மாடியில போட்டு வச்சிருக்க தேவையில்லாத பொருட்கள்ல தண்ணி தேங்கக்கூடிய விதத்துல இருக்கக்கூடிய பொருட்கள் ஏதாச்சும் இருந்தா அதை வந்து கவுத்து வைக்கலாம், இல்லை தேவையில்லை சொன்னா அதை நம்ம வெளியேற்றிடலாம். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை சுற்றில இருக்கக்கூடிய பொருட்கள் அங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம தேவையில்லாத பொருட்கள், பனை மட்டை, இது தேங்காய் மட்டை, இது மாதிரி மட்டைகள் வந்து நிறைய மட்டைகள் வந்து நம்ம போட்டு வச்சிருப்போம். அந்த தேங்காய் குடுவையில கூட பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி சேரும், அதில் கூட அந்த கொசு உற்பத்தி ஆகிடும் சொல்றாங்க.
ஸோ தண்ணி தேங்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம வீட்டை சுற்றிலும் நாம பார்த்தோம்னா கண்டிப்பாக அது இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தால் அதை வந்து வெளியேற்றிடணும். இல்லையா அதை வந்து தண்ணி போகாமல் இருக்க என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும். அவ்வளோதான் முக்கியமான விஷயம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நாம குடிநீருக்காக பயன்படுத்தக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா திறந்த மேனிக்கு எதுவும் இல்லாமல் அதை மூடி வைக்கிறது நல்லது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி அதிக அளவில் கிடைக்காததுனால நிறைய குடங்கள்ல தண்ணி நிரப்பி கொண்டு வந்து வீட்டில் வச்சிருப்பாங்க. குளிக்கவும் பயன்படுத்துவாங்க, சில பேர் உணவுக்கும் பயன்படுத்துவாங்க. இது மாதிரி தண்ணியை நாம வைக்கும் போது தண்ணியை மூடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான் சுகாதாரத்துறை சொல்றாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்ல சாம்பிராணி வந்து விற்குது. ஸோ சாம்பிராணி புகையை வந்து வீட்டில் போட்டால் ஒரு விதத்தில் நமக்கு நல்லதாகவும் இருக்கும். இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வேற எந்த பக்கத்துல இருந்து எதனா பாதிப்பு இருந்து கொசு வந்தால் கூட அந்த கொசு நம்ம வீட்டுக்குள்ளே வராது. ஸோ நம்ம இரவு நேரத்தில் தூங்கும் போது கண்டிப்பாக அந்த கொசு நம்மளை கடிக்க வாய்ப்பு இல்லை. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரங்களில் தான் இந்த டெங்கு கொசுவானது மனிதனை வந்து அதிக அளவில் கடிக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ கண்டிப்பாக மாலை நேரத்தில் நாம வெளியில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு, நொறுக்கு தீனி சாப்பிட்றதுக்கு இது மாதிரி சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கும். அது மாதிரி கடைக்கிட்ட போய் நம்ம ஸ்டாண்டிங்கில் நின்று சாப்பிடுவோம் இல்லைங்களா? ஸோ நல்ல கடையாக இருந்தால் கூட சரி, எங்கே போனாலும் இந்த ஈவினிங் டைம்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. ஸோ குழந்தைங்களை வந்து இது மாதிரி டைம்ல வெளியில அனுப்பாம வீட்டுக்குள்ள வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அந்த கொசுவை விரட்டுறதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நம்ம பயன்படுத்துறதும் ரொம்ப நல்லதுதான் சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த டெங்கு கொசுவால வந்து நிறைய பேர் பாதிப்படைய வாய்ப்பு இருக்கிறதா சுகாதாரத்துறை வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா பல்வேறு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஊரக மற்றும் ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி இது மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் துப்புரவு பணியாளர்களை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை சீரமைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொசு மருந்து அடிக்கிறது, புகை அடிக்கிறது, இது மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நகராட்சியில் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தாள்கள் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செய்திகள் அடிச்சு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வண்ணமா பார்த்தீங்கன்னா இந்த நடவடிக்கைலாம் தமிழ்நாடு அரசு வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இது மாதிரியா பார்த்தீங்கன்னா டெங்கு கொசு, இந்த கொசு வந்து தமிழ்நாட்டில் பரவிடக்கூடாது, மக்கள் பாதிப்படையக்கூடாதுன்ற விதத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசும் சரி, தமிழ்நாடு சுகாதாரத்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுத்திருக்காங்க. ஸோ வரவேற்கத்தக்க விஷயம். இது மட்டும் இல்லாம நம்ம அரசு மட்டும் நம்ம கவனம் செலுத்தாம நாமளும் தனிப்பட்ட முறையில நம்ம வீட்டை சுத்தியும் நம்மளை சுத்தியும் நம்ம வீட்டுக்குள்ளேயும் நாம வந்து தண்ணி வந்து பாதுகாப்பான முறையில பயன்படுத்தினா நமக்கு எந்த பாதிப்பும் வராது. ஸோ நாம இதை பண்றா போல எல்லாரும் பண்ணாங்கன்னா யாருக்குமே எந்த பாதிப்பும் வராது. இது மட்டும் இல்லாம நாம பண்ற இந்த விஷயத்தால நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களாகட்டும் சிறியவங்களாகட்டும் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த டெங்கு கொசு பாதிப்புல இருந்து நாம தப்பிக்க முடியும். ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இது சின்ன பிள்ளைங்களாம் அஃபெக்ட் ஆனா ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா உயிர் போகக்கூடிய அபாயத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல இது இருக்குன்றாங்க. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த வைரஸ் காய்ச்சல் நமக்கு வராம இருக்கணும்னா நாம வந்து தண்ணீரை வந்து காய்ச்சி வடிகட்டி குடிக்கிறதுனாலையும் இந்த கொசுக்கள் வந்து குழந்தைங்களை அது மூலியமா வர அஃபெக்ட் வந்து குழந்தைகளை வந்து பாதிக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிறு பிள்ளைங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் வந்து காய்ச்சின நீரை கொடுங்க. இந்த மழை காலத்தில் வந்து தண்ணி வந்து மாறிக்கிட்டே இருக்கிறதுனால கண்டிப்பாக இது மாதிரி பிரச்சனைகள் வரும், வைரஸ் காய்ச்சல் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக சுடு தண்ணியை நம்ம கொடுக்கும்போது அதை வந்து சூடு பண்ணி அதுக்கப்புறம் குளிர்ச்சியாக்கி நம்ம கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத டைம்ல வந்து வீட்டோட ஜன்னல்களை திறந்து வைக்காம அதெல்லாம் சாத்தி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கொசு உள்ளே வந்துடும். ஸோ நிறைய இடம் ஓப்பனாக இருக்கும். இது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய தேவையில்லாத பொருட்கள்லாம் வீட்டில் இருந்தனா அதை டம்ப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த பொருட்களை கூட நம்ம அப்புறப்படுறது ரொம்ப நல்லது. ஸோ வீட்டை கொஞ்சம் சுத்தமாக க்ளீனாக வச்சிங்கனாலும் போதும். காலையிலையும் மாலையிலையும் வந்து இரண்டு வேளையும் வந்து நீங்கள் இந்த சாம்பிராணி புகை போகிறது, இது மாதிரி விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அந்த கொசு வந்து வீட்டு உள்ள வராது. கொசு வீட்டு உள்ள வரலாம் நம்ம பசங்களும் சரி நம்மளும் சரி சேஃப்டியாக இருப்போம். ஸோ இந்த கொசு கடிக்கிறதுனால தான் நம்மளுக்கு இந்த பிரச்சனை வருது. இதுக்கு அடுத்தபடியாக முக்கியமான விஷயமா என்ன சொல்றதுன்னா, நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற குளிர்சாதன பெட்டி, அந்த பெட்டியில வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சேவ் ஆகிறதுக்கு பின்னாடி ஒரு பாக்ஸ் இருக்கும். நம்ம நிறைய பதிவு இதை போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் இந்த கொசு உற்பத்தியாக அதிகப்படியான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி அதிகம் பெரிய பெரிய ட்ரம்முங்களை தண்ணி பிடிச்சி வச்சிருப்போம். டேங்க் இல்லாதவங்க, குடத்துல பிடிச்சி வைக்க முடியாதவங்க அது மாதிரி தண்ணி வச்சிருப்பாங்க ட்ரம்ல. ஸோ அந்த ட்ரம் வந்து நல்லபடியாக மூடி போட்டு வச்சிருக்கணும். ஸோ நம்ம தண்ணிக்காக பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களுமே பார்த்தீங்கன்னா ட்ரம்மு இது மாதிரி விஷயம் நிறைய குடம் இது மாதிரி விஷயம் வச்சிருப்போம். இதெல்லாம் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு நம்ம தேய்ச்சி நல்லா க்ளீன் பண்ணுறது ரொம்ப நல்லது. முக்கியமான விஷயம், டெரஸ்ல இருக்கிற டேங்கை வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் நீங்கள் க்ளீன் பண்ணலாம். சில பேர் மந்த்லி ஒன்ஸ் தான் பண்ணுவீங்க. ஸோ வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் நீங்கள் போய் மேலே இருக்கிற டேங்கை கண்டிப்பாக திறந்து பாருங்க. ஏன்னா இந்த ஒரு மாதம் இந்த 2-3 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி பிரச்சனை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ போய் பாருங்களேன், ஒரு முறை பார்த்தீங்கனாலே போதும், அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கண்ணில் அது பட்டுரும். அப்படி தப்பி தவறி எதனா தவறு நடக்காம இருந்தால் உடனே சரி பண்ண முடியும். ரொம்ப நாள் கேப் விட்டு அப்புறம் போய் பார்த்துப்போம், ஐயோ டேங்கை ஃபர்ஸ்டே க்ளீன் பண்ணாமல் விட்டோமே அப்படின்னு நினைப்போம். ஸோ முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல தண்ணியில தான் இந்த கொசு அதிகமாக உற்பத்தி ஆகுது. இதனால நல்ல தண்ணி நாம எங்கெல்லாம் வச்சிருக்கிறோமோ அங்கெல்லாம் நமக்கு ஆபத்து இருக்கு. ஸோ இதுக்காக தான் மழை தண்ணியை மெயினாக நாம சொல்றது. மழை தண்ணி நல்ல தண்ணி தான். அந்த நல்ல தண்ணி எங்க சேவ் ஆனாலும் அந்த தண்ணியில அந்த கொசு உற்பத்தி ஆகிடும் அப்படிதான் மருத்துவர்கள் வந்து எச்சரிக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு வந்து உங்களை ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நீங்க பயன்பெற்ற மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பயன்பெறணும். ஏன்னா இந்த மாதிரி விஷயம் நடக்குது அப்படின்ற விஷயத்த கண்டிப்பா அவங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த கொசுல இருந்து நாம இந்த வைரஸ் காய்ச்சலும் தப்பிக்கணும்னா அந்த வீடியோவை நீங்க கண்டிப்பா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்குமே இது ஒரு அவேர்னஸ் மாதிரி தான். ஸோ கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியணும். எல்லாருக்கும் ஓரளவுக்கு எந்த அளவுக்கு தெரிய வருதோ அந்த அளவுக்கு அவங்க சேஃப்டியா இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் ஷேர் பண்ண சொல்றேன். ஸோ கண்டிப்பா நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி புதுமான அப்டேட்டுகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.